ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒரு வழியாக டாக்டர் அவங்க பிளான் பண்ணபடியே யாருக்குமே தெரியாமல், ஏன் யாருக்குமே கொஞ்சம் கூட டவுட்டே வராமல் பூமியோட பிளட் சாம்பிளுக்கு பதிலாக இன்னொருத்தரோட பிளட் சாம்பிளை மாற்றி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறதுக்காக அனுப்பி வச்சிடறாங்க. ஆனால் இந்த மாதிரி பூமியோட நல்லதுக்காகவும் முத்தழகோட நல்லதுக்காகவும் டாக்டர் இப்படி பண்ண விஷயத்த கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காத அஞ்சலியோ டாக்டரை எப்பவும் போலயே ரொம்பவே கிண்டல் அடிச்சுட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா கூட அங்கே இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே தான் தான் இதுக்கப்புறமா பூமி கூட சேர்ந்து வாழ போறேன்னு சொல்லிட்டு செம்ம தெனாவட்டோட பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஸ்வேதாவோ அஞ்சலியை செம்மையா கலாய்க்கிற மாதிரி டாக்டரே முத்தழகக்காக்கும் பூமி மாமாவுக்கும் தான் ஸ்வீட் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வரும்னு சொல்லாம சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, அம்மா டாக்டர் உங்களுக்கு ஏதாவது கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்களே, ஆமா அந்த டாக்டர் உங்ககிட்ட சரியா பேசியிருந்தா தானே உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் டாக்டரோட சப்போர்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கவங்க வாய் எல்லாத்தையுமே அடக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேச உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்மைய கடுப்பானது மட்டும் இல்லாம ஸ்வேதாவை ரொம்பவே கோவமா திட்டிட்டு அங்கிருந்து கெத்தா கிளம்பி போற மாதிரி கிளம்பி போறாங்க. அவங்க பின்னாடியே ரெஜினாவுமே கிளம்பி போயிடவே அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பேச்சியோ நம்ம எல்லாரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தாவே இந்த அஞ்சலிக்கு மூக்கு வேத்துறோம்னு நினைக்கிறேன். அவ இப்படிதான் நம்ம கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணி நம்மளோட மூடையே ஸ்பாயில் பண்ணிடுறான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போயிடுறாங்க. ஆனா அஞ்சலி பேசின விஷயத்தால முத்தழகு கொஞ்சம் குழப்பத்திலையும் கஷ்டத்திலையும் இருக்காங்க. ஆனா அதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட பூமியும் முத்தழகுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா என்னோட லைஃப்ல நீங்களும் நம்மளோட பையனும் மட்டும்தான் இருப்பீங்க. சோ இதுக்கப்புறமா நீங்க எதுக்கும் கவலைப்படவே வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல இந்த பேச்சோட மருமகன்ற அந்தஸ்தும் என்னோட மனைவின்ற உரிமையும் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப வேற அம்மா சொல்லிட்டு போன மாதிரியே ஊர்ல அம்மன் பண்டிகை வரப்போகுது. அதுவும் டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வர்ற நேரத்துல தான் அந்த பண்டிகையும் சேர்ந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுல இருந்தே உங்களுக்கு என்ன தெரியுது, அந்த கடவுளே நம்ம பக்கம் இருக்காங்கன்னு தோணல அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட முத்தழகும், அம்மா உங்களுக்குலாம் எப்போ கடவுள் நம்பிக்கை வந்துச்சுன்னு சொல்லி கேட்க உடனே பூமியும் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லைனாலும் நீங்களும் அம்மாவும் அம்மனை முழுசா நம்புறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் உங்களோட மனசை சமாதானப்படுத்துறதுக்காக தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்த குடும்பத்தோட மருமகன்ற முழு உரிமையோட நீங்க அந்த பண்டிகையை கொடி ஏத்தி நடத்தி வைக்க போறீங்க. சோ நீங்க அந்த பண்டிகை வருது அதுல கொடியேத்தி வைக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம ஊரு முன்னாடி கௌரவமா தலை நிமிர்ந்து நடக்க போறீங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்கும்போது நீங்க எதுக்காக தேவையில்லாம இந்த அஞ்சலி பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு மூட ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க உடனே முத்தழகும் அதெல்லாம் இல்லைங்க, நீங்க கண்டிப்பா சொல்ற மாதிரியே டிஎன்ஏ ரிப்போர்ட்ல நமக்கு சாதகமா தான் முடிவு வரும்னு எனக்கும் தோணுது. ஆனாலும் என்னோட மனசுக்குள்ள ஒரு ஓரமா எங்க அது தப்பாயிடுமோ, அது மட்டும் இல்லாம நான் உங்களை பிரிஞ்சு போயிடுவனோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமும் இருக்கு. அதனாலதான் என்னால முழுசா இந்த விஷயத்துல திருப்தி அடைய முடியலன்னு சொல்லி சொல்ல உடனே பூமியோ இதுக்கப்புறமா நீங்க டிஎன்ஏ ரிப்போர்ட்டை பத்தி கவலையே பட வேண்டாம். அது மட்டும் இல்லாம இனிமே அதை பத்தி யோசிக்கவும் கூடாது. இதுக்கப்புறமா ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் உங்க கூட சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போல இருந்து எனக்கு தெரிஞ்சு அஞ்சலி என்னோட லைஃபை விட்டு போயிடுவான்னு என்னால முழுசா நம்ப முடியுதுன்னு சொல்லி சொல்லிட்டு முத்தழகு கிட்ட கொஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்துட்டு முத்தழகுமே வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே இங்க இவ்வளோ சந்தோஷமா இருக்கும்போது ரூமுக்கு போன அஞ்சலியும் இவ்வளோ நேரம் டிஎன்ஏ ரிப்போர்ட் நமக்கு சாதகமா வரும்னு சொல்லிட்டு செம்ம தெனாவட்டாயிடு இருந்தா. ஆனா இப்போ வெளியே ஸ்வேதா சொன்னது எல்லாத்தையுமே கேட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே குழப்பத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த டாக்டர் ஒருவேளை நம்மளை ஏமாத்திருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடயே இருக்காங்க. அப்போ இப்படி அஞ்சலி வீட்டுக்கு வந்து வராததுமா இப்படி பெட்ல உட்காந்து ரொம்பவே குழப்பமா எதையோ பத்தி ஆழமா யோசிச்சுட்டு இருக்கதை பார்த்த ரெஜினாவும் என்னன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்க உடனே அஞ்சலியும் ரெஜினா கிட்ட இல்லம்மா நான் நடந்தது எல்லாத்தையும் தான் யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு என்னமோ அந்த டாக்டர் ஏதோ ஒரு விஷயத்துல நம்மளை ஏமாத்திட்டாங்களோன்னு தோணுது. ஏன்னா அந்த டாக்டர் பாத்தீங்களா டிஎன்ஏ டெஸ்ட் முடிச்சுட்டு கிளம்பும் போது அந்த டாக்டருக்கு நல்லாவே தெரியும் கண்டிப்பா இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்ல நமக்கு சாதகமா தான் எல்லாமே வரும்னு. ஆனாலும் அவங்க கொஞ்சம் கூட பதட்டத்திலேயோ பயத்திலேயோ இருந்த மாதிரி கூட தெரியல. அது மட்டும் இல்லாம அவங்கள பாத்தீங்களா நம்ம முன்னாடியே அவங்க ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பண்ற மாதிரி அவங்க ஸ்வீட்லாம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம மீனாட்சிக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கும் போது கூட அங்க தனம் இருந்தா தனம் கண்டிப்பா நமக்கு எதிரான ஏதோ ஒரு விஷயத்த நமக்கே தெரியாம பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு ஏற்கனவே அவன் மேல டவுட் இருந்துச்சு. ஆனா இப்போ அதை உறுதிப்படுத்துற மாதிரி நம்ம டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கும்போது கரெக்டா அந்த ஹாஸ்பிட்டலுக்கே வந்திருக்கா. அது மட்டும் இல்லாம எனக்கு என்னமோ அந்த தனமும் டாக்டரும் சேர்ந்து நமக்கு எதிராக ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்களோ இல்ல பண்ணி முடிச்சிட்டாங்களோன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தோட அவங்க கிட்ட பேச உடனே இதை கிட்ட ரெஜினாவும் சிரிச்சுக்கிட்டே அஞ்சலி கிட்ட உன்னை என்னதான் சொல்றதுன்னு தெரியல, நீ என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்க, ஏன்னா நீ பேசிட்டு இருக்க விஷயம் சொல்ற விஷயம் ஏன் பயப்படுற விஷயம் துளி கூட நடக்க வாய்ப்பே இல்லைன்னு உனக்கே தெரியும். ஆனாலும் நீ இப்படி புலம்பிட்டு இருக்கனா உன்னை என்னதான் சொல்றதுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா நீ சொல்ற மாதிரி அந்த தனமும் டாக்டரும் சேர்ந்து டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட்டை மாத்துற அளவுக்கு அந்த டாக்டருக்கு பவரும் கிடையாது, அதே சமயம் அவங்களுக்கு தைரியமும் கிடையாது. அதுலயே அந்த தனம் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவ. அது மட்டும் இல்லாம அவ இருக்கிற நிலைமைக்கு அவ அவளோட பையனை பத்தி மட்டும் தான் யோசிப்பாளே தவிர தேவையில்லாம அந்த பூமியையும் முத்தழகையும் பத்தி யோசிக்கவே வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி சொல்ல இதை கேட்ட அஞ்சலி ஐயோ அம்மா நான் அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கேன். ஏன்னா தனத்துக்கு முக்கியமானதே அவளோட குழந்தை மட்டும்தான். ஒருவேளை நம்ம மட்டும் இந்த கேஸ்ல ஜெயிச்சிட்டோம்னா அவளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் கண்டிப்பா முத்தழகு அவளோட பையனோட வீட்டை விட்டு போயிடுவான்ற விஷயம். ஒருவேளை அவளோட பையனுக்காக இவ இந்த மாதிரியான ஒரு ரிஸ்க் எடுக்க வாய்ப்பு இருக்குதானே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுலயே அந்த டாக்டர் டாக்டருக்கு தைரியம் இல்லைன்னு என்னால கண்டிப்பா சொல்ல முடியும். ஆனாலும் அவங்க அவ்வளோ முட்டாளும் கிடையாது. அதே சமயம் அவங்க ஏற்கனவே நம்ம பண்ண நிறைய விஷயத்தால நம்ம மேல ரொம்பவே கடுப்புலயும் கோபத்திலயும் இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்க ஏற்கனவே பூமிக்கும் முத்தழகுக்கும் பாவம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியில இருக்காங்க. சோ அவங்க நமக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பண்ண நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் நீ என்னதான் சொன்னாலும் சரி கண்டிப்பா அவங்க ரெண்டு பேராலையும் நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது, அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படியே யோசிக்க போனாலும் டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம முன்னாடி தான் எடுத்தாங்க. பிளட்டை எடுத்து அந்த சீதாராமன் கையில தானே கொடுத்தாங்க. எனக்கு அந்த சீதாராமன் மேல ரொம்பவே நம்பிக்கை இருக்கு. அவங்க கண்டிப்பா அவங்களோட வேலையை ரொம்பவே சுத்தமா செய்வாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா அவங்களால அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் எல்லாம் மாத்துற அளவுக்கு அவங்களுக்கு பவரும் கிடையாது, தைரியமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்க சீக்கிரமாவே மாட்டிப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியும். ஸோ அவங்க அமைதியா தான் இருப்பாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தயவு செஞ்சு நீ தேவையில்லாத விஷயத்தை பத்தி யோசிச்சு கவலைப்படுறதுக்கு பதிலாக என்னை இதுக்கப்புறமாவது ரிலாக்ஸா இருக்க விடு. ஏன்னா உன்னோட பிரச்சனையை மண்டையில குழப்பி குழப்பி என் மண்டையை வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா இப்பதான் கொஞ்சம் ஏதோ நிம்மதியா இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பெட்ல படுத்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போக, ஆனா அஞ்சலியோ நீ என்னதான் சொல்லுமா, எனக்கு ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு மட்டும் நல்லா தெரியுது, அதனால நான் டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் கொடுக்க போறேன், அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போக போறேன், அது மட்டும் இல்லாம டெஸ்ட் ரிப்போர்ட் வர்ற வரைக்கும் நான் அங்கேயே வெயிட் பண்ணலான்னு கூட நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு போகும்போது உடனே அவங்களை தடுத்த ரெஜினாவும், நீ இப்போ போனா அங்க யாரும் உனக்கு டிஎன்ஏ ரிப்போர்ட்டை கையிலலாம் எடுத்து தர மாட்டாங்க, ஏன்னா அதுக்கு ரொம்பவே லேட் ஆகும், வேணா உன்னோட மனசுக்காக நான் அங்கே ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச ஆளை ஒருத்தவங்களை வச்சிருக்கேன், அவங்க மூலயமா ரிப்போர்ட்டோட ரிசல்ட் என்னன்னு நான் அவங்கள சீக்கிரமா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட சொல்ல சொல்லி சொல்றேன். ஸோ மற்றவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிரும், அதனால தயவு செஞ்சு நீ என்ன கொஞ்சம் டென்ஷன் படுத்தாம கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ரிசல்ட்டை பத்தி அவங்க முன்னாடியே அவங்க கிட்ட சொல்ற மாதிரி கேட்டது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான பணத்தையுமே தரேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டதுனால ரெஜினாவோட பணத்துக்கு ஆசைப்பட்ட அந்த லேப்ல இருக்கவங்களுமே நாளைக்கு டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துடும், நான் நாளைக்கு வந்த உடனேயே உங்ககிட்ட அது என்னன்னு பார்த்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இது எல்லாத்தையுமே ரெஜினா அஞ்சலி கிட்ட சொல்ல அஞ்சலி அப்பதான் கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சு உட்காடுறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஊர்ல இந்த மாதிரி பண்டிகை நடக்க போகுதுன்ற காரணத்துக்காக ஊர்ல இருக்க பெரியவங்க எல்லாருமே பேச்சியோட வீட்டுக்கு வந்துட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி கொடியேத்தி பண்டிகையை ஆரம்பிச்சு வைக்க சொல்லி எப்பவும் போலயே பேச்சுக்கிட்ட வந்து சொல்ல, உடனே பேச்சியோ இந்த தடவை என்னோட மருமக கொடியேத்தி இந்த பண்டிகையை நடத்துவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஊர் மக்கள்லாம் ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் உங்களோட எந்த மருமக இந்த கொடியை ஏத்தி வச்சு இந்த பண்டிகையை ஆரம்பிச்சு வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பத்தோட மனசுக்குள்ளேயே முத்தழகையும் அஞ்சலியையும் நினைச்சு பார்த்து பேச, அப்ப இதை புரிஞ்சுக்கிட்ட பேச்சையும் முத்தழகு தான் இந்த கொடியை ஏத்தி வச்சு இந்த பண்டிகையை நடத்த போறான்னு சொல்லிட்டு சொல்ல போற நேரத்துல கரெக்டா அங்க வந்த அஞ்சலியோ பேச்சுக்கிட்ட இந்த மாதிரி நீங்க முத்தழகு தான் சொல்ல போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா ஒருவேளை டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் எனக்கு சாதகமா வந்தா நான் தான் அதுக்கப்புறமா இந்த பேச்சியோட குடும்பத்தோட மருமகளா, அதுவும் உரிமையான மருமகளா இருப்பேன், அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்துக்கு நான் பெண் வாரிசை தந்திருக்கேன்றது உங்க ஞாபகத்துல இருக்கட்டும், நீங்க தேவையில்லாம முத்தழகு பக்கம் ஃபேவரா இருந்தீங்கன்னா அவ கண்டிப்பா உங்களை ஏமாத்திட்டு தான் போக போறா, ஏன்னா டிஎன்ஏ ரிப்போர்ட்ல தப்பா ஏதாவது வந்தா அவளே உங்ககிட்ட சொல்லியிருக்கா, அவளே சரவணனோட இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவான்னு. சோ நீங்க யோசிச்சு பார்த்துட்டு ஊர் மக்கள் கிட்ட என்ன முடிவுன்னு சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா ஊர் முன்னாடி நீங்க தான் கடைசி நிமிஷத்துல அவமானம் படுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பேச்சையுமே கொஞ்சம் குழப்பத்தோட நின்னுட்டு இருக்க. அப்ப பக்கத்துல நின்னுட்டு இருக்க வீரமுத்துமே அஞ்சலி சொல்றது ஒன்னும் எனக்கு தப்புன்னு தோணல, ஏன்னா கண்டிப்பா முத்தழகு பூமிக்கு மீனாட்சி பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு கோர்ட்ல இருக்கவங்க சொல்லிட்டாங்கன்னா அவ வீட்டை விட்டே போயிடுவான்னு சொல்லிட்டு நம்ம எல்லார்கிட்டயுமே சொல்லியிருக்கா, அதனால அவ சொன்னதை செய்வான்னு நானும் நம்புறேன், அதனால நீ கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுன்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்க உடனே பேச்சையுமே பக்கத்துல அவங்க சொல்ற மாதிரியே தான் செஞ்சிருவேன்ற மாதிரி நின்னுட்டு இருக்க முத்தழக பார்த்துட்டு ஊர் மக்கள் கிட்ட இந்த மாதிரி கோர்ட்ல தீர்ப்பு வர்ற அன்னைக்கு தான் நம்ம கொடியேற்ற நிகழ்ச்சியை நடத்த போறோம், அதனால கோர்ட்ல தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா அந்த தீர்ப்புக்கு ஏத்த மாதிரி யார் என்னோட மருமகன்றத அன்னைக்கு நானே உங்ககிட்ட சொல்றேன். அது மட்டும் இல்லாம கோர்ட்ல மட்டும் பூமிக்கு எதிராக ஏதாவது தீர்ப்பு வந்துச்சுன்னா, அதாவது அஞ்சலி தான் பூமி கூட சேர்ந்து வாழணும்ன்ற தீர்ப்பு வந்துச்சுன்னா அஞ்சலி அந்த கொடியை ஏத்தி பண்டிகையை நடத்தி வைப்பா. அப்படி இல்லாம நான் நினைக்கிற மாதிரி என்னோட மருமக முத்தழகு கூட தான் பூமி சேர்ந்து வாழ போறான்னு இதுக்கப்புறமா எனக்கு தெரிய வந்துச்சுன்னா, அதாவது கோர்ட்ல என்னோட பையன் ஆசைப்படுற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா யாருமே என்னோட மருமக முத்தழகு உரிமையை பறிக்கவும் முடியாது. அதுக்கும் மேல இந்த ஊரோட அடுத்த தலைவியா நான் முத்தழகையே அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பேச்சு இந்த மாதிரி கோவில் பண்டிகையை பத்தி பேச வந்த நேரத்துல ஊர் தலைவி அடுத்து யாருன்றதையே சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு செம்மையா ஷாக்கான ஊர் மக்களும் ஒரு நிமிஷம் பேச்சோட பேச்சு கேட்டுட்டு பதறி போனாலும் இன்னொரு நிமிஷமும் கண்டிப்பா முத்தழகு பேச்சோட ஸ்தானத்துல இருந்து ஊரை நல்லாவே பார்த்துப்பான்னு சொல்லிட்டு அவங்க மேல நம்பிக்கை வச்சது மட்டும் இல்லாம பேச்சோட வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து அவங்க கிட்ட சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இப்படி பேச்சு தாமால இவ்வளோ நம்பிக்கை வச்சு இப்படி பேசுனதை கேட்ட முத்தழகும் ரொம்பவே கண் கலங்கி பேச்சுக்கிட்ட என் மேல நீங்க ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்னு தோணுது. ஆனா அந்த நம்பிக்கையை என்னால காப்பாற்ற முடியுமான்னு தோணல. ஒருவேளை அன்னைக்கு மட்டும் ஏதாவது தப்பா நடந்து நான் இந்த வீட்டை விட்டு என்னோட பையனோட போகிற நிலைமை வந்தா அப்ப நீங்க என்னோட சூழ்நிலையுமே நீங்க புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்ல உடனே பேச்சையும் எனக்கு அந்த அம்மன் மேல முழு நம்பிக்கை இருக்கு, அந்த அம்மன் கண்டிப்பா உனக்கு தான் துணையா இருப்பா, நான் உன்னதான் முழுசா நம்புறேன், ஏன்னா நீ தான் அடுத்த இந்த ஊரோட தலைவியா இருக்க, மொத்த தகுதியும் படைச்சவளா இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகுமே கண் கலங்கி போய் நின்னுட்டு இருக்க. ஆனா அஞ்சலியும் மனசுக்குள்ளேயே ஒரு வழியா நம்ம நினைச்சதை சாதிக்க போறோம் போலயே, அது மட்டும் இல்லாம ஒரே நேரத்துல நமக்கு ரெண்டு மாங்காய் அடிக்க போகுது. ஒண்ணு நம்மளோட எதிரியான முத்தழகு நம்மளோட லைஃபை விட்டு ஒரேடியா போக போறா, ரெண்டாவது இந்த குடும்பத்தோட உரிமையான மருமகன்ற அந்தஸ்து நமக்கு ஊரு முன்னாடி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொடியேற்றத்தை நம்ம தான் பண்ண போறோன்ற தெனாவட்டுல அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அப்போ ரூம்ல ரெஜினா யார்கிட்டயோ போன் பேசிட்டு ரொம்பவே பதட்டமா போனை கட் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்கத பார்த்த அஞ்சலியா அவங்க அம்மா கிட்ட என்ன விஷயம்னே தெரியாததுனால என்னம்மான்னு சொல்லிட்டு கேட்க உடனே ரெஜினாவும் இந்த மாதிரி டிஎன்ஏ ரிப்போர்ட்டை அவங்க ரெடி பண்ணிட்டாங்களா, அதோட ரிசல்ட் வந்துருச்சான் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம குஷியோட என்னம்மா சொல்ற, நிஜமாவே வா, டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட்டோட ரிசல்ட் என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சா, அப்பாடா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்பதான் நான் கீழே எல்லார் முன்னாடியுமே செம்மையா கெத்தா பேசிட்டு வரேன். அது மட்டும் இல்லாம என்னோட உரிமையை இதுக்கப்புறமா யாராலையும் பறிக்க முடியாது. அதுக்கும் மேல முத்தழகுமே இந்த வீட்டை விட்டு போக போற. இவ்வளோ சந்தோஷமான விஷயத்த ஏமா இவ்வளோ சோகமா சொல்றீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட ரெஜினாவும் ரொம்பவே சோகமா டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் நெகட்டிவ்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம என்னம்மா சொல்ற, எப்படி ரிசல்ட் மாறுச்சு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரெஜினாவும் எனக்கு தெரிஞ்சு நீ அந்த டாக்டர் மேலேயும் தனத்தை மேலேயும் சந்தேகப்பட்ட மாதிரி தான் நடந்திருக்கு, அந்த டாக்டர் தான் இந்த விஷயத்துல ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்கா, அதனாலதான் இப்ப ரிப்போர்ட்ல இந்த மாதிரி வந்திருக்கு, இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிக்க அப்ப இதை கேட்டுட்டு அஞ்சலியுமே ரொம்பவே பதட்டத்தோட நின்னுட்டு இருக்க. ஆனா கீழே பேச்சு ரொம்பவே சுகமா இருக்க முத்தழகு கிட்ட நீ எதுக்கும் கவலைப்படாத முத்தழகு, நீ நல்லதே யோசிக்கிறவ, அதனால உனக்கு நல்லதே நடக்கும், உனக்கு துணையா அந்த அம்மனே இருப்பா, நீ அதனால எதுக்கும் பயப்படாம இரு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகுமே நான் ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி இந்த வீட்டை விட்டு போகாம இந்த ஊருக்குள்ள உங்களோட மருமகன்ற அந்தஸ்தோட வாழ நேரிட்டா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு வேற எதுவும் கிடையாது. ஆனாலும் இன்னொரு பக்கமும் நான் மீனாட்சியை பத்தியும் யோசிக்க வேண்டியது இருக்கு. ஒருவேளை பூமியோட வாரிசு தான் மீனாட்சி இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சா அவ நம்மளோட குடும்பத்தை விட்டு போயிடுவாளோன்னு சொல்லிட்டு எனக்கு மனசுக்குள்ள ஒரு கவலை இருக்கு. அதனால டிஎன்ஏ ரிப்போர்ட்ல என்ன வந்தாலும் அதுல கண்டிப்பா எனக்கு ஒரு சோகமும் மறைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பேச்சு என்ன முத்தழகு மறந்துட்டியா, மீனாட்சி உன்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு ரொம்பவே ஷாக் ஆகி பேச்சியை பார்க்க, ஆனா பேச்சியை முத்தழகு கிட்ட ஆமா நீ தானே மீனாட்சியை தத்தெடுத்திருக்க, நீ தான் மீனாட்சியோட வளர்ப்பு அம்மா, அதனால உன்கிட்ட இருந்து கண்டிப்பா மீனாட்சியை நான் அவ்வளோ சீக்கிரம் பிரிய விட மாட்டேன், நீ என்ன நம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா அந்த அம்மனோட அருளால முத்தழகுக்கு பூமியும் கிடைக்க போறாங்க, மீனாட்சியும் கிடைக்க போறாங்க. அதுக்கும் மேல அவங்க சரவணனோடையும் சேர்ந்து பேச்சோட வீட்டுல வாழ போறாங்க. இது எல்லாமே நமக்கு இப்ப தெரிய வருது. ஆனாலும் கண்டிப்பா அஞ்சலி இந்த விஷயத்த அவ்வளோ சாதாரணமா விட்டுற மாட்டாங்க. அதனால அவங்க கடைசி வரைக்கும் எப்படியாவது முத்தழகோட உரிமையை பறிச்சு பூமி கூட சேர்ந்து வாழணும் தான் யோசிப்பாங்க. ஸோ அவங்க அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அதுக்கும் மேல அவங்க கோர்ட் தீர்ப்புக்கு எதிராக ஏதாவது சதி செய்வாங்களா, அந்த சதி மூலயமா முத்தழகு பூமி மறுபடியும் பிரிவாங்களா, அப்படி இல்லைன்னா அந்த அம்மனோட அருளால இவ்வளோ தப்பு செஞ்சுட்டு இருக்க அஞ்சலி தண்டனையை அனுபவிப்பாங்களா, அடுத்து என்னதான் நடக்க போகுது, அடுத்து அஞ்சலி என்னென்னலாம் சதி பண்ண போறாங்க, அதுல இருந்து முத்தழகியும் மீனாட்சியையும் அந்த அம்மன் எப்படிதான் காப்பாத்த போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.